ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச சிக்கன் சில்லி தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, அடுத்தது முட்டை ஒன்று, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் எடுக்கிற கடையிலே அந்த பவுட்ரு வந்து தருவாங்கங்க. அந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூனு. இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. இது கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுக்கிற சிக்கனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிக்கன் எடுக்கிற கடையிலே கேட்டால் வந்து இந்த பவுட்ரு வந்து தருவாங்கங்க. அந்த பவுட்ரே போதுங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிங்கனாவே போதும், வேறு எதுவும் ஆட் பண்ண தேவையில்லைங்க. இது நல்லா பரட்டினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் அப்புறம் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி அதில் வந்து சிக்கன் எல்லாம் போட்டு அதை வந்து ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சுவையான டேஸ்டியான சிக்கன் சில்லி வந்து ரெடிங்க. இந்த சில்லி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சிக்கன் சில்லி வந்து எல்லாமே விரும்பி நல்லா சாப்பிடுவாங்கங்க. உங்கள் வீட்லேயும் வந்து எல்லா சிக்கன் சில்லியும் சாப்பிடுவாங்களா? உங்களுக்கு சிக்கன் சில்லி எந்த அளவு பிடிக்குங்க? கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.